அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருப்பதி லட்டு விவகாரத்துல நாத்திக கும்பல்கள், அந்நிய மதத்தை சேர்ந்தவங்க, ஹிந்து மதத்துல நம்பிக்கை இல்லாத பசங்க, இப்படி ஒரு குரூப்பே சேர்ந்து ஆஹோ ஓஹோன்னு கொண்டாடுறதை காண முடிஞ்சுது. மாட்டுக்கறி சாப்பிட்டீங்களா அப்படி இப்படின்னு கொண்டாடுறதை காண முடிஞ்சுது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயையோ இந்த போட்டிக்கே நாங்க வரலப்பா அப்படின்னு ஒருத்தன் வந்து மண்டிட்டு மன்னிப்பு கேட்கறான், ஒரு குரூப் வீடியோவை Delete பண்ணிட்டு ஓடுற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உண்மையிலேயே இந்த விவகாரத்துல தமிழகத்தில இருந்து ஆன்மீக குரல்கள் பலமா ஒலிக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியுதுங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா தமிழகத்துல பிரபலமான யூடியூப் சேனலா இருக்கிற பரிதாபங்கள் சேனல்ல கோபியும் சுதாகரும் இந்த லட்டு விவகாரத்தை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அரசியல் பேசிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டை இப்ப எடுத்து பேச தொடங்கினாங்க. திருப்பதி லட்டை பற்றி கேலி கிண்டல் பண்ணி அவங்க ஒரு வீடியோ போட மக்கள் கடுமையான ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. யோ உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காயா, எதை பத்தி பேசணும் எதை பத்தி பேசக்கூடாதுன்னு தெரியாதாயா அப்படின்னு ஹிந்துக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தோட விளைவா அந்த வீடியோவை பிரைவேட்ல போட்டு ஓடியே போயிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேவலத்திலையும் கேவலம், அவங்க Delete பண்ணி தங்களுடைய தவறை உணர்ந்து, தவறை உணர்றாங்களோ இல்லையோ மக்களோட எதிர்ப்பை உணர்ந்து Delete பண்ண வீடியோவை திமுகவோட கேங்கு பயங்கரமா வந்து ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ அந்த கோபி சுதாகரோட சேனலை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான காரணமே அரசியல் நையாண்டி வீடியோக்கள் நிறைய போடுவாங்க. பிஜேபியை பற்றி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பற்றி, ஏன் இப்போ முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களை பற்றி, அப்போ வந்து ஆட்சியில் இருந்த ஓபிஎஸ் இபிஎஸ் போன்றவர்களை பற்றி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சுதந்திரம் கூட அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த வீடியோக்களை அப்படி வந்து அந்த வீடியோக்களை ரசித்தவங்க கூட இன்னைக்கு இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா அரசியல் நையாண்டி வேற, மக்களோட மத நம்பிக்கை வேற அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வு வந்து அவங்களுக்கு உணர்த்தி இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அந்த அரசியல் நையாண்டி வீடியோக்களை போட்டுட்டு இருந்த கோபியும் சுதாகரும் அதுக்கப்புறம் அந்த வீடியோக்களை போடவே இல்லை. என்ன காரணம்னா அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கு. அப்படி ரொம்ப தெளிவா அரசியல் நையாண்டி வீடியோக்களை தவிர்த்த கோபியும் சுதாகருக்கும் இந்த லட்டு விவகாரத்தில், அதாவது அவங்க ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்தா கொஞ்ச நாள் எடுத்துக்குவாங்க, அந்த வீடியோவெல்லாம் வந்து மேக் பண்ணி போடுறதுக்கு டைம் எடுத்துக்குவாங்க. இவ்வளோ அவசர அவசரமாக ஒரு மேக்கிங் சரியில்லாமல் கண்ணா பின்னான்னு ஒரு எடிட்டிங் கூட கிளியராக பண்ணாமல் இந்த வீடியோவை அவங்க வெளியிட வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியே எழுந்திருக்கு. இப்படி இவனுங்க லட்டு விவகாரத்தை கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ண பண்ண சாமானிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட தொடங்கி இருக்கு. அவங்க பிஜேபி கிடையாது, ஆர்எஸ்எஸ் கிடையாது, எந்த அமைப்புமே கிடையாது.
ஒரு காலத்துல வந்து திமுக சொன்ன பொய்யா அப்படியே நம்பி திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் சிறுபான்மையர் எல்லாமே இந்துக்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, அவங்க ஹிந்து மதத்தை தப்பா பேச மாட்டாங்க, மாமா மச்சின அப்படின்னு திராவிடர்களால் பரப்பப்பட்ட பொய்யை நம்பிட்டு இருந்த மக்கள் மத்தியில இன்னைக்கு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு இந்த ஒரு வீடியோவே சாட்சி. இந்த சகோதரி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பாருங்க.
இந்துக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப திருப்பதியில் நடந்த அந்த லட்டு விஷயத்தை பத்தி தான் நான் பேச வரேன். நான் ஒரு பாலாஜியோட பக்தை. பல வருடங்களாக திருப்பதிக்கு போயிட்டு இருக்கேன். அந்த லட்டை பிரசாதமாக பக்தியோடு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஹிந்து. ஆனா இந்த லட்டு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் அதை சரி பண்ண வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு, அவர்களை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த விஷயத்தை வைத்து இந்துக்களாகிய நம்மை கேலி செய்யும் ஒரு கூட்டம், அது திராவிட கழகத்தை கட்சியை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது மாதிரி அசிங்கமாக சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு பதிவிட்டு இருக்காங்க. இவங்களதான் நம்ம தொப்புள் கொடி உறவுன்னு இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தோமா? அப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாம இது மாதிரி கேலி செய்து இவர்களை பேசலாமா? ஒரு இஸ்லாமியனும் கிறிஸ்தவரும் இதை கண்டித்து சொல்லல. ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களும் சரி, திராவிட தலைவர்களும் சரி, இஸ்லாமிய கிறிஸ்துவ தலைவர்களும் சரி, ஒருத்தர் கூட இந்த மாதிரி பேசாதீங்க, அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் விதமாக சொல்லாதீங்கன்னு சொல்லாம நம்மள ரொம்ப இழிவாகவும் கேவலமாகவும் மோசமாகவும் அசிங்கமாகவும் பேசுறாங்க. நாம என்ன புழுக்களை விட மோசமானவர்களா இந்துக்கள்? இதுல வந்து நமக்கு தெளிவு வராட்டி நமக்கு என்னைக்குமே வராது. பாஜகவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பாஜக மட்டும்தான் இந்துக்களுடைய பிரதிநிதியா? நாமெல்லாம் இந்துக்கள் தானே. பாலாஜியை நம்ம கும்பிடுறோம் இல்லையா? அதன் மேல நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா? அதுக்கு சாந்தி ஹோமம் பண்ணா, அதை சடங்கு பண்ணா அதை கேலி பண்றாங்க. அந்த லட்டுல வந்து அந்த கொழுப்பு இந்த கொழுப்புன்னு கேலி பண்றாங்க. நாங்க எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா எங்களுடைய நம்பிக்கையை கேலி செய்யும் விதமாக நடந்து கொள்ளும் இந்த திராவிட கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்புகளும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, எங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விட்டீர்கள். இனிமே உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னா எங்களை மாதிரி ஒரு ஈனப்பிறவிகள் யாருமே கிடையாது. இது மிகவும் மன வருத்தத்துடன் மன உளைச்சலுடன் பதிவிடுகிறேன். இதை இந்துக்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரியல. இந்த நடுநிலை இந்துக்கள் கூட வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா இருங்க. அவங்கள பக்கத்துல கூட சேர்க்காதீங்க. அவர்கள் தான் நமக்கு முதல் எதிரி. எனக்கு இதுக்கு மேல பேச பிடிக்கல, அதனால வந்து நன்றி.
இப்படி சாமானிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுட்டு வர்றதை பார்க்கல உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த லட்டு விவகாரம் திமுக காரவங்க இந்த திக கார பசங்கெல்லாம் பேசுறது சாமானிய மக்கள் மத்தியில வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு. சாமானிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்க தொடங்கி இருக்காங்க. நிச்சயமாக இந்த நிலைமை மாறும். இந்த நிலைமை மாறுறதுக்கான அறிகுறி தான் நம்ம பார்க்கறது எல்லாமே. பரிதாபங்கள் சேனல்ல நேற்று வீடியோ வெளியிட்ட உடனே மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க அவங்க வந்து Delete பண்ணிட்டு ஓடுனது, அப்புறம் அந்த கார்த்தியை வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க செய்த பவன் கல்யாண்னு.
పవిత్రం జరిగినప్పుడు దానికి కూడా మాట్లాడకూడదంటే ఏం మాట్లాడాలి మీతోటి? ప్రకాష్ రాజ్ గారు, you have to learn your lessons. I respect you. It's not just Prakash Raj garu, all the people who thinks in the name of secularism, you're going haywire. Let me tell you guys, we are extremely hurt. Don't make a mockery out of our sentiments. We are deeply, deeply hurt. It's not fun for you, for fun for you. Maybe it, it might be fun for you. It is not fun for us. It's a deep anguish, deep pain. Don't you ever forget. Before you come and think hundred times and say, talk about Sanatana Dharma.
ஏன்னா இவங்க எல்லாமே சங் பரிவார சேராதவங்களே இப்ப களத்துல இறங்கி சும்மா அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லட்டு விவகாரத்துல கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ணிட்டு வர்ற இந்த திராவிட பசங்க கொல்லான் புலாலே மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு பாடிய திருவள்ளுவரை கூட அவர் இப்ப இருந்தார்னா இவனுங்க விட்டு வைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கேவலமான இழி பிறவிகள் தான் இப்ப இந்த காட்டுமிராண்டித்தனமா இந்த விவகாரத்துல விமர்சனம் பண்ணிட்டு வர்றவங்க. இந்த கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.